வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அறிவியல் நண்பன். இன்று நாம் மிகவும் ஆழமான, அதே நேரத்தில் ஆச்சரியமூட்டும் ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் ஒரு நட்சத்திர தூளா? ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். நாம் ஒவ்வொருவரும், நம் உடம்பு, நம் மூளை, நம் இதயம், நம் ரத்தம், இவை அனைத்தும் ஒரு காலத்தில் ஒரு நட்சத்திரத்துக்குள் இருந்தவை. எப்படி இது சாத்தியம்? விண்வெளியில் உள்ள அனைத்து துகள்களும் அணுக்களும், hydrogen, helium, carbon, oxygen, iron, இவையெல்லாம் நட்சத்திரங்களுக்கு உருவாகின்றன. நட்சத்திரங்களின் இறுதிக்கால வெடிப்பு, Supernova. ஒரு பெரிய நட்சத்திரம் தனது வாழ்க்கையின் முடிவில் வெடிக்கிறது. இந்த வெடிப்பு போது அந்த நட்சத்திரத்தின் உள்ளே உள்ள அனைத்து அணுக்கள், அதாவது நம் உடலை உருவாக்கும் முக்கியமான தனிமங்கள், விண்வெளிக்குள் சிதறிவிடுகின்றன. இந்த தூள்கள் பிறகு புதிய நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் நம்மை போல உயிர்களாக உருவாகின்றன. நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? நாம் நம்மை ஒரு சாதாரண மனிதனாக தான் நினைக்கிறோம். ஆனால் விஞ்ஞானம் சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறந்த படைப்பு. நீங்கள் ஒரு நட்சத்திரத்தின் பிளவு. உங்கள் உள்ளே இருக்கும் கார்பன், இரும்பு, ஆக்சிஜன் எல்லாமே ஒரு காலத்தில் விண்வெளியில் ஒரு இறந்த நட்சத்திரத்தில் இருந்தது. இது எப்படி நம் வாழ்க்கையை பாதிக்கிறது? நாம் வாழும் விதம், நம் சிந்தனை, நாம் எதை பற்றி கவலைப்படுகிறோம் அல்லது மகிழ்கிறோம், இதெல்லாம் ஒரு மிக சிறிய கோளத்தில் நடக்கும் நிகழ்வுகள்தான். அது ஒரு பெரிய பிரபஞ்சத்தின் சிறு துளி. என் உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மதியுங்கள். நீங்க ஒரு தாயாராகலாம், ஒரு நண்பராகலாம், ஒரு ஆராய்ச்சியாளராகலாம். யாராக இருந்தாலும் நீங்க பிரபஞ்சத்தின் ஒரு அற்புத அங்கம். இந்த கருத்து "You are made of star stuff" என்று பிரபல விஞ்ஞானி Carl Sagan சொன்னதால் தான் உலகம் முழுக்க பிரபலமாயிற்று. அவர் சொன்னது உண்மைதான். நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு நட்சத்திரத்தின் வாரிசுகள். நாம் யார் தெரியுமா? நம் உடலை உருவாக்கும் அனைத்து அணுக்களும், நம் ரத்தம், நம் சுவாசம், இவை அனைத்தும் விண்வெளியில் வெடித்த ஒரு நட்சத்திரத்திலிருந்து வந்தவை. நாம் ஒரு நட்சத்திரத்தின் தூள்தான். நண்பர்களே, இவ்வளவு அழகான உண்மையை நீங்க கேட்டதும் உங்க மனதில் என்ன தோன்றுகிறது? கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவைப் போலவே இன்னும் பல அறிவியல் சார்ந்த வீடியோக்கள் வரப்போகின்றன. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். விடை சொல்வோம், விழிப்புணர்வோடு வாழ்வோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு அறிவியல் பயணத்தில்.